அடிச்சுக்கணும். பெட்ரோல் ஃபியூல் பண்றவங்க யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அடுத்து சிட்டிக்கு அவுட்டர் அது வரைக்கும் போமா. ஒரு மீட்டியாரு, அதுக்கப்புறம் என்னது? ஆமாக்கா, பேரை வாங்கிட்டீங்களா? ஏங்க டோரா பாப்பாவோட கூகுள் மேப் வந்துடுச்சு. ப்ரோ எனக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறோம், ஒவ்வொரு கேஜெட்ஸ் வாங்குகிறோம். நான் இந்த இடத்துல வச்சிருந்த த்ரீ சிக்ஸ்டி எங்கே விழுந்துச்சுன்னே தெரில. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. ஆறு மணி பொழுதிலே காலையில் ரைடு ஆரம்பிச்சிருச்சு. வெறித்தனமான ஒரு ரைடு இன்னைக்கு அறுநூறு கிலோமீட்டரு. நேற்று சூப்பராக நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணி இங்கே பெங்களூர் வரைக்கும் வந்தோம். இன்னைக்கு செகண்ட் டே பெங்களூர்லேருந்து ஆரம்பித்து தெலுங்கானாவில் இருக்கிற, தெலுங்கானாவது ஹைதராபாத்து, ஆமாம் தெலுங்கானாவில் இருக்க ஹைதராபாத், ஆந்திரா பாதி, அப்புறம் தெலுங்கானா பாதி போய் நாங்கள் போய் சேர போகிறோம். கார் ரெடி, பைக் எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்குது. பின்னாடி எல்லாமே எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக அமையுதுங்க. உண்மையிலே கேஆர்எஃப் லடாக் ரைடில் இந்த மாதிரி ஹாப்பனிங்ஸ்லாம் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களோட ஆதரவு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். கிருஷ்ணகிரிலேருந்து அஸ்வின் ப்ரோ, சதீஷ், பகத்னு மூணு பெருந்தலைகள் வருது. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் கொடியை ஆட்டி விட்டதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டிட்டு கிளம்ப போகிறோம். கிளம்பி நேராக இப்போ காலையில் ஏன் கிளம்புறோம்னா அதை சொல்லணும்ல. இப்போ பாருங்க, பெங்களூர் சிட்டி செம்ம டிராஃபிக் ஆயிருமா. அதுக்கு முன்னாடியே நம்ம இங்கேருந்து அங்கே போயிடணும், வெளியே போயிடணும், ஊரை விட்டு வெளியே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக டக்கு டக்குன்னு இந்த வந்தாச்சு பெருந்தலைகள். உங்களை தான் சொல்லிட்டு இருந்தேன், உங்களை தான் சொல்லிட்டு இருந்தேன் ரெண்டு பேரும்.
வணக்கம் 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 வணக்கம்.
பகத் ஹாய் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ வந்தது. ஏ அதான் அஸ்வின், பகத்து, சதீஷ் மூணு பேரும் வந்துட்டாலே போதும், ரைடு வேற லெவலில் மாறிடும்.
மழையும் கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், மழைலாம் பேட்டரி அதுக்கெல்லாம் அதுக்கு தான் நாங்கள் ஒரு மாசமா பேசிக்கிட்டு இருக்கோம், மழைக்கு தான். நம்ம வந்து கிளம்ப போகிறோம் சரியா. இப்போ போகிற இடம் வந்து ஹைதராபாத்து. ஃபர்ஸ்ட் காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து அனந்தபுரம் போகலாமே, இரநூறு கிலோமீட்டர் வரும். கொஞ்சம் நான் ஸ்டாப்பாக அடிச்சுக்கணும். பெட்ரோல் ஃபியூல் பண்ணுறவங்க யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அடுத்து சிட்டிக்கு அவுட்டர் அது வரைக்கும் போமா. சிட்டி அவுட்டர் எப்படி தாண்டி ஆகணும், டைம் இல்லை. சிட்டி அவுட்டர் தாண்டுற வரைக்கும் நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டே இருப்போம். ஹேண்ட் சிக்னல்ஸ் வந்து இங்கே மேக்ஸிமம் யூஸ் பண்ண முடியாது சிட்டிக்குள்ள, அப்படி தானே டப்பு டப்புன்னு திரும்பி போகணும். வெளியில அவுட்டர் போனதுக்கப்புறம் ஹேண்ட் சிக்னல்ஸ் யூஸ் பண்ணுவோம். அது இந்த ஸ்பீட் பிரேக்கரு, பேரிகார்டு எல்லாம் வந்தாச்சுன்னா காலை நீங்க இது பண்ணுங்க. நேற்று வந்த ரைடர்ஸ் தெரியும், ஓரளவு அப்படியே கன்வே பண்ணிக்கிடுங்க சரியா. இன்னைக்கு வந்து அறுநூத்தி அஞ்சு கிலோமீட்டர் இன்னைக்கு ரைடு, அறுநூத்தி அஞ்சு கிலோமீட்டர். நம்ம மேக்சிமம் அண்ணன் சொன்ன மாதிரி ஹைதராபாத்தை தாண்டறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
கால் பண்ணிட்டுருக்காங்க. எடுக்காத.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே. ஏன் ஃபர்ஸ்ட் டே இவ்வளவு புஷ் பண்றோம் அப்படின்னா, நம்ம வர்ற நாள்லாம் நம்ம ஃப்ரீயா இருந்துக்கலாம், ஃப்ரீயா நம்ம ரைட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டே மட்டும் கொஞ்சம் புஷ் பண்ணி ஹைதராபாத்தை தாண்டிட்டோம் அப்படின்னாச்சுன்னா மேல நம்ம ரெயின் டைம்லலாம் நம்ம கொஞ்சம் அமுக்கம் அதுல ஃப்ரீயா போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஓகே கைஸ், எல்லாருமே கிளம்பியாச்சு. சன் ரெசிடென்சிலேருந்து ஃபர்ஸ்ட் காலையில் நம்ம காரு கன்னியாகுமரி டு லடாக் உம்லிங்லா வரைக்கும் போகிற கார் ரெடி. அதுக்கப்புறம் ரைடர்ஸ் ரெடி. பைக் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட்டு ஐனஸ்ஸு, அப்புறம் புல்லட்டு, அப்புறம் ஹிமாலயனு, அப்புறம் ஒரு புல்லட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஹிமாலயனு, இப்போ இது புதுசாக சேர்ந்துருக்கு. அப்புறம் நம்ம பிஎம்டபிள்யூ, அப்புறம் ஒரு புல்லட்டு, அதுக்கப்புறம் ஒரு மீட்டியாரு, அதுக்கப்புறம் என்னது?
கரும்புலி கரும்புலி கரும்புலி
ஆமாக்கா பேரை வாங்கிட்டீங்களா ஏங்க? அப்புறம் இது ஒரு பச்சை புலி. ஹாய், இது கன்னியாகுமரி ரைடர். ஆமாம், ஸோ எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. ஆ, இது அண்ணன் வந்து நம்மளை சென்டா பண்ண வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப மகிழ்ச்சி பிரேம்னே.
Thank you thank you bro.
காலையிலே பாருங்க இவ்வளோ நேரம் இங்க எழுந்துச்சு வந்தது, ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த ட்ரிப் நான் உங்க கூட வரலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். லைக் வரணும்ன்ட்டு ஆசை தான்.
கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க. ஏன்னா இந்த குட்டி பிள்ளைய வீட்டில் வச்சிருக்கீங்களா, அதனால இப்போ வர முடியாது.
Thank you so much bro.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா.
ஆமா, அது ரைட் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெறித்தனமான ரெண்டு ரைடர்ஸ் வந்திருக்காங்க. அக்கா அக்கா குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா? சூப்பர். பாருங்க, இப்போ நம் எங்களை நாங்கள் இவ்வளோ நாள் க கஷ்டப்பட்டு இருந்தோம், எப்படிதான் போக போறோம் அப்படின்ட்டு. இனிமே கவலை இல்லை. ஆமா, டோரா பாப்பாவோட கூகுள் மேப் வந்துடுச்சு. ஏ எங்கனாலும் போகலாம். அதான் அண்ணே அண்ணே நல்லா நல்லா நைட்டு கொடுத்த ஃபுட்டுக்கு வேற லெவலு.
அந்த பேக் தான் அது ஜெகதி, அந்த பேக் தான் அது.
அந்த பேக் டோரா பேக் வா, டோரா பேக் என்ன உள்ள இருந்து எல்லா இதுவும் வரும், என்னென்ன தேவையோ
அதுல மேப் இருக்கு.
எல்லாம் இருக்கு
அவசரத்துக்கு பணம் ஏகப்பட்டதா கட்டு கட்டா வச்சிருக்கீங்க.
இருக்கு. இல்ல இல்ல ஒரு இடத்துல போய் ஸ்டக் ஆயினா இப்ப என்ன பண்ண போறோம், உள்ள காசு இருக்கு, அதை வச்சு சமாளிச்சிருவோம்.
ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் அதுல இருக்கு.
என்னக்கா?
எல்லாம் டோரா புஜ்ஜி பாத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. எல்லாம் உட்காந்து பசங்க கூட.
ஆமா அக்கா, நாங்கெல்லாம் அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைகளா மனசு இருக்கிறதுனாலதான் இப்படி ரைடர்ஸா திரியிறோம். பெரிய ஆளுகளா இருந்தாச்சுன்னா நாங்க வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு கிடப்போம். என்னன்னு பாருங்க, எவ்வளவு சின்ன குட்டி குழந்தை, சுட்டி குழந்தை அந்த நடுவுல இருக்கு பாருங்க. பால் வடிகிற அந்த முகத்தை பாத்தீங்கன்னா. சரி ஓகே, இப்போ போலாமா? ரைட்டு. ஓகே கைஸ், நாங்க கோசூர்ல இருந்தும் கிளம்பியாச்சு. பக்கவான ரைடு, எல்லாரும் சேர்ந்தாச்சு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு பேர் நம்ம ஹைதராபாத் ரோட்ல போயிட்டு இருக்காங்க. பசங்க பாருங்களேன், வெறி கொண்டு போயிட்டு இருக்கோம் பத்தியலா. ஓ, இதான் ஓசூர் பஸ் ஸ்டாண்டா? ஓசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல ஏத்தாப்புலன்னு இருந்தேன், எனக்கு தெரில. இதான் இப்போதான் பார்க்குறேன். நாங்கள் இப்போ வந்து ஒரு பன்னெண்டு ரைடர்ஸ் பக்கத்தில் சேர்ந்துருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே ஹைதராபாத் ரோட்டில் போனதுக்கப்புறம் ஒரு மூணு பைக்கு சேரும். அதை சேர்த்தா பதினஞ்சு பைக்குன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு பைக்கும் வெறி கொண்டு போக போகிறோம். ஒரு காரு, பதினஞ்சு பைக்கு. போங்க. காலையில் நல்ல குளிர்ச்சியாக இருக்குங்க பெங்களூரு. அப்பா, அதான் ஓசூர்லேருந்தே பெங்களூர் மாதிரி தானே, குளிர் குளு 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 குளுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு எனக்கு இந்த குளிர்ச்சியிலையும் உள்ளெல்லாம் நல்லா வேத்து ஊற்றிருக்குன்னா பார்த்துக்கிடுங்களேன். அப்போ எவ்வளோ நர்வஸாக இருக்கிறேன் ப்ரோ.
அவர் நம்ம நான் நம்மளை சென்ட் ஆஃப் பண்ண வந்தாப்புல, அவரும் எங்கள் கூட இங்கே வெளியூர் வரைக்கும் வந்துடுறேன் அப்படின்னாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருக்கேன். ரைடு போய்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. என்னால் தான் ஒன்றும் வ்ளாக் பண்ணவே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. எவ்வளோ ஹாப்பியாக ஆரம்பிச்சிட்டு வந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறோம், ஒவ்வொரு கேட்ஜெட்ஸ் வாங்குகிறோம். அது ஒரு வா கேட்ஜெட்ஸ் வாங்குறதுக்கு, ஒரு பொருளை கேமரா கேமரா எதாவது வாங்குறதுக்கு அவ்வளோ யோசித்து வாங்குகிறோம். நான் இந்த இடத்துல வச்சுருந்து த்ரீ சிக்ஸ்டி எங்கே விழுந்துச்சுன்னே தெரில. நான் சரியாக டைட் பண்ணாமல் இருந்திருக்கேன். த்ரீ சிக்ஸ்டி கேமரா காலையில் இதில் எடுத்து வச்சேன், காணோம். இப்போ அதை டிராஃபிக்கை த்ரீ சிக்ஸ்டியில் காட்டலான்னு சொல்லி ஆன் பண்ணுறதுக்கு கையை வைக்கிறேன், கேமரா இல்லைங்கிறது இப்போ தான் தெரியுது. ரொம்ப கொலாப்ஸ் ஆகிட்டேங்க, ரொம்ப கொலாப்ஸ் ஆகிட்டேன். இது என்ன எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு நான் ஒரு கா என்னை எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, ஒரு ஜான் ஏறுனா ரெண்டு முழம் எனக்கு சறுக்குற அப்படின்னுட்டு. அது மாதிரி தான் ஒரு ஜான் கஷ்டப்பட்டு ஏறுறோம், சரி ஒரு நம்ம நண்பர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெப் வச்சா, இங்கே பாருங்கள், அடுத்து நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை. த்ரீ சிக்ஸ்டி கேமரா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா? மலேசியாவில் தான் வாங்கினேன். இன்னொரு கடைசியாக ரைடு போகும்போது சரி எக்ஸ்ட்ரா ஏதாவது இப்போ லடாக்குள்ள வந்து சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கலாமே, ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் மர மிஸ் ஆனாலும் அந்த ஃபுட்டேஜை இதை பார்த்துக்கலாமேன்னு பார்த்து தான் வாங்கி வச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஒய்ஃபை வந்து இவ்வளோ செலவு வேணும் பண்ணணுமா, யூடியூப்பில் அப்படி என்ன உனக்கு வந்துடுது ஆச்சு புச்சுன்னு சத்தம் போட்டா. இருந்தாலும் சரி ஒரே கோபுரம் மட்டுமே காட்டிகிட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த இது வாங்கினேன். ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கே புரியலையே. ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளை சமா சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை மாறுதே, இது என்னன்னே தெரில எனக்கு. ஒரு சில நேரம் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுது. நம்ம நம்மளோட பொருளை நம்ம என்ன க திருடியாக வாங்குகிறோம், இல்லைன்னா ஏமாற்றி வாங்குறோமா? கஷ்டப்பட்டு யோசித்து பல நாள் பாடுபட்டு ஏ ஒரு ஒரு ரைடு போகிறதுக்கு உண்டான செலவு இப்போ முப்பத்தாயிரரூவான்னு சாதாரண விஷயமாங்க. என்ன இங்கே வாங்கினா ஐம்பதாயிரரூவா, அங்கே மலேசியா வாங்கினா முப்பத்தாயிரரூவான்ட்டு நான் வாங்கினேன். எக்ஸ்போர் ஃபுட்டேஜ் கூட ரைட்டு ஓகே, நம்ம ஃபுட்டேஜ் கோபுரோவில் இருக்குது பார்த்துக்கலாம், ஃபுட்டேஜ் கூட ரெண்டாவது. ஆனால் அந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா எவன் கையில் கிடைக்கும்? அது பெங்களூரில் விழுந்ததுனால நம்ம எங்கே போய் கேட்க முடியாது, தேட முடியாது. ஏன்னா அவங்க டக்குன்னு அடுத்த ஆள் கையில் போயிடும். நம்ம அதுக்கப்புறம் உட்காந்து தேடிட்டு இருக்க முடியாது, எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஒரு நல்ல பர்பஸோட லைஃப்பை வாழ்ந்து நம்ம நல்ல பர்பஸோடு ஏதாவது செஞ்சோம்னா நமக்குன்னு வந்து விடியுது பாருங்க காலம். ரொம்ப ரொம்ப பாப்பா இதாகிட்டேங்க நான். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரில. ஓரளவுக்கு மேலே நம்மளால் இப்போ சமாளிக்க முடியலையா சாமி வாழ்க்கையை. ஒவ்வொரு பொருள் வாங்குறதுக்கு பத்து பைசா பத்து பைசாவாக சேர்த்து சேர்த்து வாங்கின மாதிரி வாங்குறேன். ஒரு நாலஞ்சு மாதமாக யூடியூப்பில் வருமானமும் இல்லை. ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தான் வந்துச்சு. வேறு வருமானமும் நமக்கு கிடையாதுல்ல. சரி வீட்டை மாட்டை தான் தயவில் தான் ஏதோ ஒரு செலவு வாங்கிட்டு இருக்கோம். அந்த செலவுலையும் இப்படி ஒரு குண்டு விழணுமா?
முத நாளே இப்படி சம்பவம் ஆயிடுதே, நமக்கு என்ன செய்ய? இது ரொம்ப ஏன் கேமரா ஏன் விழணும்? எனக்கு அதுதான் இப்போ வேதனையாக இருக்குது. நான் என்ன பண்ணேன், யாருக்கு என்ன தப்பு பண்ணேன்னு ஒன்றும் புரியலையே. நான் ஏன் கேமரா ஏன் விழணும்? எப்படி போச்சு சொல்லுது? வேறு டோல் போட்டு நம்மளை எரிச்சல் படுத்துகிறாங்க. நானே கோபுரம் த்ரீ சிக்ஸ்டி காணாமல் போச்சுன்ற கடுப்பில் இருக்கேன். ஒரு செகண்டரி கேமரா கூட கிடையாது நம்மகிட்ட. ஒரு மூணு நாலு வாட்டி இது பண்ணிட்டு போனது போங்க. காசாக கொடுக்க முடியாதா? இந்த ஒன்று ஒன்று எல்லா ரைடர்ஸும் இங்கே தான் நிற்கிறாங்க. எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோம். மிகப்பெரிய சம்பவம், த்ரீ சிக்ஸ்டி காணும், த்ரீ சிக்ஸ்டி காணும். வண்டியிலேருந்து விழுந்துடுச்சு. நல்லா டைட் பண்ணிவிடுங்க.
விழுந்துருச்சா?
ஆ போச்சு. அந்த கேமரா என்னன்னு தெரிஞ்சு ஒருத்தன் எடுத்திருந்தான்னா அவனுக்கு லக்கு. அதை பற்றி தெரியாமல் எடுத்திருந்தான்னா அவனுக்கு பெஸ்ட்டு லக்கு. ஆமாம், ஏன்னா தெரிஞ்சவன் வந்து அதை யூஸ் பண்ணுவான். ஏ நல்லா கிடச்சிட்டு அம்பிட்டுட்டுப்பா அப்படின்ட்டு. தெரியாதவன் என்ன பண்ணுவான், ஓஎல்எக்ஸில் போட்டு விற்றுருவான், காசு கிடைக்கும் அவனுக்கு. இது பத்தாயிரம் விற்றாலும் என்னாச்சு, என்ன சும்மா பத்தாயிரத்தை ரோட்டில் போட்ட மாதிரி தானே. அடடா, இப்படி ஒரு நிலைமையா எனக்கு வரணும். காலங்காத்தாலே பெங்களூர் சிட்டி உன்னைய மறக்க முடியாத அளவுக்கு ஆக்கிவிட்டியே. என் லைஃப்லேயே உன்னைய மறக்க மாட்டேன்ப்பா. இப்படியா பண்ணுவே நீ? சோப்பா, எவ்வளோ பிளான் பண்ணாலும் பெங்களூரு டிராஃபிக் மட்டும் நமக்கு பின்னாடி ரிவிட்டு வச்சிருது. பார்த்தீங்களா, காலங்காத்தால என்ன பிளான் பண்ணி நாலரைக்கு மணி எந்திரிச்சு அஞ்சரைக்கெல்லாம் வண்டியை வார்ம் பண்ணி ஆறு மணிக்கு கிளம்பிடலான்னு பார்த்து ஒரு ஏழு மணிக்கு அந்த அந்தாண்டு பேசிட்டு கிளம்புறதுக்கு ஆகிப்போச்சு. அதுக்குள்ளே இந்த அட்டிப்பள்ளியிலேருந்தே டிராஃபிக்கியா? என்னைய மாதிரி யார் இருக்கா? என்னைய மாதிரி வாழாதீங்க மக்களே, எதிர்கால சந்ததியே கேளுங்கள். இந்த காயல் ரைடரை பார்த்து வாழ்க்கையை வச்சுக்காதீங்க. ஆமாம், சந்தோஷமா இருக்கணும்னா என்னைய மாதிரி இருங்க, பணம் காசோட இருக்கணும்னா என்னைய மாதிரி இருக்காதீங்க. எப்படி தப்பிச்சிட்டோம்ல, புரியுதா உங்களுக்கு? ஹாப்பியாக லைஃப்பை வந்து டென்ஷன் இல்லாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல், அதாவது கவலைன்னா போனதை இழந்ததை பற்றி கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாதுல்ல, அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம லைஃப்பை கரெக்டாக பர்ஃபெக்டாக அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா வாழணும்னா நீங்கள் காயில காலை ஃபாலோ பண்ணுங்க. யூட்டன் தான் ரைட், ஓகே வந்தாச்சு. ஆ சண்டை போடலாமா? ஏங்க இது போட்டுக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி நம்ம சூப்பராக இருக்கு வண்டி. ஆ பெரிய பிரிட்ஜு வந்துருச்சுங்க இந்த இந்திரா நகர் பிரிட்ஜு. ஐயோ ஃபஸ்ட் டைம் லடாக் போகும்போது இந்த பிரிட்ஜை தான் நான் பார்த்துருக்கேன். இந்த வழியாக தான் போனேன். ஈஸியாக வெளியே போன ரூட்டை நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டு ரெண்டரை மணி நேரமாக இந்த ஊருக்குள்ளேயே சுற்றி சுற்றி சை ஊராடா இது அப்படிங்கிற மாதிரி ஆக்கி விட்டுச்சு போங்க. என்னை நம்பி நாலு ஜீவன் வேறு வந்துட்டு இருந்துச்சு, அதையும் பிரித்து விட்டுட்டு கஷ்டப்படுத்திட்டு ஐயோ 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 ஐயோ. இனிமேல் த்ரூ ஒரே ரூட்டு தான் நினைக்கிறேன். என்ஹெச் செவன்ட்டி ஃபைவ்ல போயிட்டுருக்கு இப்போ. இப்போ என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் போய் ஜாயின் பண்ணுவோம். ஸோ கைஸ், மூணு மணி நேரமாக பெங்களூருக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், முடியலை நம்மளால். அதனால் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு பிரேக் எடுத்துட்டோம். சாப்பிட்றதுக்கு கூட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜண்ணே. நம்ம ஆரம்பத்தில் எப்படி ரொம்ப ஆரம்பத்தில் முந்நூறு நானூறு இருக்கும்போது முந்நூற்றம்பது இருக்கும்போது நம்மளை வந்து லடாக்குக்கு சென்டா பண்ண வந்தாப்புல, கூட்டு கூட்டு வந்து வெளியே விட்டாப்புல.
ரொம்ப முந்நூற்றம்பது இதே இடத்துல விட்டேன்.
இதே இடத்துல தான் விட்டாப்புலையா, அதே இடத்துல வந்து நாங்கள் வந்து நான் வருஷம் வருஷம் லடாக் வரேன். வருஷம் வருஷம் பெங்களூரு நம்மளை சுத்த விடுது. இங்கே பாருங்க, புதுசு புது ஹைவேவாக போட்டு வச்சிடுறாங்க. அந்த ஹைவேல போனோம்னா நமக்கு வந்து வேற வேற ரூட்டில் போகுது. இப்போ மெட்ராஸுக்கு போட்டிருக்காங்களா ஒரு புது ஹைவே, அந்த வழியாக அங்கே இப்போ கூட்டு போகுது. போன தடவை வரும்போது இதே ஹைவேல கூட்டிகிட்டு போய் தான் எனக்கு வந்து ரூட்டு தெரியாமல் நான் பாட்டு பாடுபட்டு கிடந்தேன். பட் ஆனால் இந்த இப்போ இந்த வாட்டி அதே ரூட்டு தான் கூட்டு போகுது. இன்னும் ஒரு ரெண்டு பேர்ட்ட விசாரித்தேன், நீ இதில் போகலான்றாங்க. அதேமாரி நிறைய காரும் போயிட்டுருக்கு, பைக்கெலாம். அடப்பாவிகளா மாற்றி மாற்றி பாடுபடுத்துறீங்களையா, ஒரு மனுஷன் என்ன தான் பண்ணுறது? காலையிலே த்ரீ சிக்ஸ்டியை தொலைச்சிட்டு பெங்களூர் முழுக்க சுற்றி சுற்றி டென்ஷன் ஆகிக்கிட்டு எல்லாரையும் மிஸ் பண்ணிக்கிட்டு. இங்கே பாருங்க, கே கேஎல் ஏர்போர்ட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கரெக்டாக தான் போகிறேன். ஆனாலும் கரெக்டாக கூப்பிட்டு போயிருமா என்னன்னு தெரியல, ரோடு மிஸ் ஆயிருமா என்னன்னு தெரியல.